வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகன் அறுமுகச்சிவன் அப்படிங்கிறத எல்லாரும் தமிழ் இலக்கியத்தில் பாடியிருக்காங்க. சிவனை உருகி உருகி பாடின மாணிக்க வாசகர் சிவபுராணத்தில் ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆழ்ந்து அகன்ற நுண்ணியன்னா யாரு? நம்ம வேலன் தானே. வேல் எப்படி இருக்கும்? ஆழமாக ஒரு தடி இருக்கும், அகன்று ஒரு முகம் இருக்கும், நுண்ணிய கூர் இருக்கும் இல்லையா? அப்போ ஆழ்ந்து அகன்ற நுண்ணியன் வேற யாரும் இல்லை, சிவனும் தான், நம்ம வேலனும் தான். இதவே அருணகிரிநாதர் எப்படி பாடுறாரு அப்படின்னா, தருக்கினமன் முறுக்கவரின் இருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறைகளற்கு நிகராகும். இருமாப்போட யமன் வந்து நம்மளை அழிக்க வந்தா எருக்க மாலையும் மதியும் நிலாவும் தரித்த முடியுடைய விரல் படைத்த வெற்றியோடு அமைந்த இறை யாரு? சிவன். அவருடைய கலர்க்கு நிகராகுமா நம்மளுடைய குகன் கை வேல். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? சிவன் முருகன் தான், முருகன் அறுமுக சிவன் தான். இதில் இன்னொரு ஒப்புமை என்னன்னா, நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க அப்படின்னா நமச்சிவாயன்ற அஞ்செழுத்து நாதனுடைய தாள். இப்போ வேலும் நாதனுடைய தாளாக இருக்கு, நமச்சிவாயமும் நாதனுடைய தாளாக இருக்கு. நம்ம வேலாயுதத்தை நினச்சோம்னா இறைவனையும் நினைக்கிறோம், அஞ்செழுத்தையும் நினைக்கிறோம். எப்போல்லாம் நமக்கு கஷ்டம் வருதோ அப்போல்லாம் நமச்சிவாயன்னு சொல்கிறதுக்கு நிகர் நம்ம வேலுண்டு வினையில்லை அப்படின்னு நினைக்கிறது. எப்பவுமே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்னு அந்த வேலையே நினச்சி எந்நேரமும் வணங்கி வழிபட்டு இருப்போம். அந்த வேலன் நமக்கு எல்லா நலனையும் அருளையும் தருவான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.